தூத்துக்குடி மாவட்ட திராவிடர் விடுதலைக் கழகம் சார்பில் பெரியார் யாருக்கு எதிரி என்ற தலைப்பில் தூத்துக்குடி தாளமுத்து நகர் முதன்மை சாலையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக் கூட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட திராவிடர் விடுதலைக் கழக பொருளாளர் திரு கே. சந்திரசேகர் தலைமை வகித்தார். மாவட்ட அமைப்பாளர் திரு அறிவழகன், ஆழ்வை ஒன்றிய செயலாளர் திரு உதயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள்.
கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே காவல்துறையை அவசரப்படுத்துவது என்பது இயல்புதான். இருந்தாலும் காவல்துறையை நாங்கள் மதிக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் ஒரு காலத்தில் இந்த காவல்துறையினுடைய அதிகாரிகளாக யார் இருந்தார்கள் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் இருந்தார்கள். தந்தை பெரியாரிடத்திலே போய் கேட்டார்கள், நம்மவர்களெல்லாம் காவல்துறையிலே சேர்க்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார். பெரியார் சொல்லிவிட்டு ஒரு செய்தியை சொன்னார். தமிழர்களே, திராவிடர்களே, நீங்கள் போராட்ட களத்துக்கு செல்கிறீர்கள். அப்படி செல்லுகிற போது காவல்துறை உங்களை மறித்தால், உங்களை அடித்தால், நீங்கள் எப்படி ஒரு எஜமானிடத்திலே ஒரு நாய் பணிவோடு நடந்து கொள்ளுமோ அப்படி காவல்துறையிடத்தில் நீங்க நடந்து கொள்ளுங்கள் என்று தலைவர் பெரியார் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அது போலீஸுக்கு பயந்தில்லை. ஏன்னா முன்னாலெல்லாம் பாப்பா அதிகாரியா இருந்தா சட்ட ஒழுங்கு நல்லா இருந்துச்சு. இந்த சூத்திரர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவங்க எல்லாம் காவல்துறை அதிகாரம் நம்ம பாரு இங்க கட்டுப்படுத்த முடியலன்னு பாப்பா சொல்லிடுவான். ஆகவே காவல்துறைக்கு ஒத்துழைப்பு நல்குங்கள் என்று எங்களுக்கு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த உத்தரவாதத்தை நாங்கள் காவல்துறைக்கு தருகிறோம். எங்களுக்கு கொஞ்சம் கிரேஸ் டைம் கொடுங்க, அவ்வளவுதான். யார் பெரியார் என்று பலர் கேட்கிறார். யார் பெரியார் என்கிற கேள்விக்கு நிறைய செய்திகளை நாம் பேசலாம். ஆனால் பெரியாரே ஒரு மண் என்று சொல்லுகிறார்கள். ஆம் தோழர்களே, பெரியார் ஒரு மண்ணு தான். பெரியார் ஒரு மண்ணு தான். இந்த மண் தான் உன்னை வளர்ச்சி எடுக்க வைத்தது. இந்த மண்ணில் தான் நீ வேரூன்ற முடிந்தது. இந்த மண்ணினுடைய சத்து தான் உன்னை அறிவாளியாக ஆக்கியது. இந்த மண்ணுடைய சக்தி தான் உன்னை பட்டதாரியாக ஆக்கியது. இந்த மண்ணுடைய சக்தி தான் உன்னை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி என்று சொன்னால் பெரியார் மண்ணு தான்.
ஆக பெரியார் விமர்சிப்பதில் எங்களுக்கு வருத்தம் ஏதும் இல்லை. பெரியாரை விமர்சனம் செய்யுங்கள். ஆனால் பெரியார் சொல்லாத செய்திகளை பெரியார் சொன்னதாக சொல்லி மக்கள் மத்தியிலே நீங்கள் அவதூறு பரப்புவதை கண்டித்து தான் இந்த கூட்டம் நடத்துகிறோம். பெரியார் பெண்கள் குறித்து தவறாக பேசினார் என்று சொல்லுகிற அந்த விஷம பிரச்சாரத்திற்கு பதில் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். எங்களுக்கு கூட வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற நிலையில் இதை மாதிரி அறவேக்காடுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்று நான் வருத்தப்படுகிறேன். அவர் இன்னொரு கூட்டத்திலே பேசும்போது சொல்லுகிறார், பெரியார் எங்கேயாவது இந்த பல்கலைக்கழகத்தை எதுக்காக நன்கொடை கொடுத்திருக்கிறாரா என்று வீர ஆபாசத்தோட கேட்கிறார். அந்த கூமுட்டைக்கு ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு ஒரே ஒரு செய்தியை நிறைவேறலாம் என்று கருதுறேன். இங்க இருக்கக்கூடிய திருச்சிக்கு போ, திருச்சியில ஈவேரா கலைக்கல்லூரின்னு ஒரு கலைக்கல்லூரி இருக்கு. அந்த கலைக்கல்லூரி எப்படி வந்தது என்பது சீமானுக்கு தெரியுமா? அல்லது அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிற அந்த சங்கரப்பாவுக்கு தெரியுமான்னா தெரியாது. தோழர்களே, பக்தவச்சலம் அவருடைய ஆட்சி காலத்தில் அங்க இருக்கிற பொதுமக்கள் தந்தை பெரியாரிடத்திலே மனு கொடுக்கிறார்கள். பெரியார் அவர்களே, திருச்சியிலே கிறிஸ்தவர்களுக்கு கல்லூரி இருக்கிறது, ஆனால் இங்க